வணக்கம், big topic with Karthick MaayaKumar. மேதகு prabhakaran அவர்கள் உயிரோடு தான் இருக்காருன்னு கிளைம் பண்ணப்பட்ட விஷயம் வெளியே வந்ததுமே உலகம் முழுக்கவே இந்த பேச்சு அடிபட்டு இருக்கு பார்த்தீங்களா? இதை பற்றியும் ஒரு ஃபோட்டோ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. இதோட உண்மைத்தன்மை என்ன, அதை பற்றி தான் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மேதகு velupillai prabhakaran அவர்கள் உயிரோடு தான் இருக்காருன்னு pazha nedumaran அவர்கள் பற்ற வச்ச நெருப்பு இப்போ வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. உலகம் முழுக்கவே இந்த விஷயத்தை பற்றி தமிழர்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்வளோ ஆண்டுகள் ஆயிடுச்சுங்க. ஏன்னா 2009 அவர் கொல்லப்பட்டார்னு கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் 2023 வரைக்குமே இந்த விவகாரத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா அதுலேருந்தே புரிஞ்சிருக்கும் எப்பேற்பட்ட ஒரு தலைவனை நாம் இழந்திருக்கோம்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்தை pazha nedumaran அவர்கள் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமா இந்த 2023 தான் முத முறையாக சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. எங்களோட நினைவு சரியாக இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா 2010, 2016, 2018 இந்த 3 ஆண்டுகள்லையும் அவர் சொல்லியிருக்காரு. இதே மாதிரி prabhakaran அவர்கள் உயிரோடு தான் இருக்காருன்ற கிளைமை அவர் முன் வச்சிருக்காரு. ஸோ இதையெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லியிருக்கிறது 4வது முறை. ஒரு ஒரு தடவையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆதாரம், ஸ்ட்ராங்கான ஒரு ஆதாரம் அப்படின்றது இப்போ வரைக்கும் வெளிக்கொணரப்படலை. அதை தெளிவாக இங்கே சொல்ல விரும்புகிறேன். ஓகே, மேதகு prabhakaran அவர்கள் உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. pazha nedumaran அவர்கள் அப்படி சொல்லியிருக்கிறது குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு பல அரசியல் தலைவர்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா வைகோ அவர்கள், சீமான் அவர்கள், இன்னும் பல அரசியல் கட்சி தலைவர்களும் இல்லைங்க prabhakaran அவர்கள் உயிரோடு இருக்க வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி துணியில தான் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, இந்த ஒரு ஃபோட்டோ சமீப காலமாக பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. நிறைய பேரோட வாட்ஸ்அப் டிபியில் பார்க்க முடியுது, நிறைய பேரோட சோஷியல் மீடியா பேஜஸில் போனீங்கன்னா அதுலேயும் பார்க்க முடியுது. இந்த ஃபோட்டோவை பேஸாக வச்சு வீடியோஸை கிரியேட் பண்ணி அதை யூடியூப்பில் கான்டென்ட்டாக பப்ளிஷ் பண்ணுறதையும் பார்க்க முடியுது. புரியுது மேதகு prabhakaran அவர்கள் மேலே எந்த அளவுக்கு உலக தமிழர்கள் மரியாதை வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இது ஃபேக்கான ஒரு ஃபோட்டோ. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இதை நம்பி பல பேரை ஷேர் வேற பண்ணிக்கிட்டு இருக்காங்க. prabhakaran அவர்கள் உயிரோடு தான் இருக்காரு, அவரோட இப்போதைய தோற்றம் இதுதான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு நல்ல தாடி மீசை வச்சுக்கிட்டு அந்த பழைய கம்பீரம் குறையாம அந்த புன் முறுவலோடு இருக்க மாதிரி தான் இந்த போட்டோ பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. இதை பார்த்து எங்களுக்கும் ஷாக்கு. எதுக்காக ஷாக்குனா, pazha nedumaran அவர்கள் தான் இந்த கிளைமை முன் வச்சார், இவர் உயிரோடு இருக்கிறதா. அப்போ அவர் இந்த போட்டோ வெளியிட்டு இருந்தாருன்னா இன்கேஸ் நாம் ஏதோ ஒரு ஆதாரமாக எடுத்து இப்படி இருக்குமோ இருக்காதோன்னு சொல்லிட்டு நம்ம ரிசர்ச் பண்ணியிருக்கலாம். ஆனால் pazha nedumaran அவர்கள் தரப்புல இருந்து இந்த போட்டோ வெளியாகலை. யார் வெளியிட்டாங்கன்னு இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் இந்த ஃபோட்டோ பயங்கர ட்ரெண்டு. ஸோ இதில் தான் எங்களுக்கே டவுட் வந்துச்சு, யார் இந்த வேலையை எதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு. சரி, ஓகே, இந்த ஃபோட்டோவில் மக்கள் அதிகமாக குழம்பிடக்கூடாதுன்றதுக்காக தான் இதை ஃபேக்ட் செக்குக்கு உட்படுத்தியிருந்தோம். அப்போ தான் தெரியுது இந்த ஃபோட்டோ ஃபேக்குன்னு சொல்லிட்டு. எதை வச்சு சொல்கிறேன்னா, இந்த ஒரு பிக் இருக்குது பார்த்தீங்களா, ஃபேமஸான ஒரு பிக்கு. இதைத்தான் எடிட் பண்ணி இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதே மேதகு பிரபாகரன் அவர்கள் தான். ஆனால் பழைய பிக்கில் பார்த்தீங்கன்னா மீச தாடி எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த பிக்கில் மீச தாடி எல்லாத்தையும் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தான் 1008 ஆப் வந்துருச்சு. சின்ன பசங்களை வயசானவங்கள மாதிரி காட்டுறதுக்கும் வயசானவங்கள சின்ன பசங்க மாதிரி காட்டுறதுக்கும் அவ்வளோ டூல்ஸ் இருக்குது இப்போது. ஸோ இதை வச்சு தான் இந்த ஒரு வேலையை பார்த்து வச்சுருக்காங்க. சரிப்பா, இது எப்படி இவ்வளோ ஆழமாக சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா விஷயம் இருக்குங்க. இந்த பழைய பிக்கில் இந்த பின்னாடி பாருங்களேன், இது ஆக்சுவலாக ஒரு கதவுலான ஜன்னலாக இருக்கணும். இங்கே இந்த பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா மார்க் இருக்கும், ஒரு பிளாக் மார்க் ஒன்று. அதே தான் இங்கேயும் பார்க்க முடியும் உங்களுக்கு. அதே பர்ஃபெக்டான பிளேஸ்மெண்ட்டில் அது அமைஞ்சிருக்கும். ஸோ இதை வச்சு நீங்கள் பேக்ரவுண்டை செக் பண்ணி பார்க்கும்போதே லிட்ரலாக தெரிஞ்சிருச்சு இது ஃபேக்கு தான்ட்டு, பழைய ஃபோட்டோ எடுத்து எடிட் பண்ணியிருக்காங்கன்னு. இதுக்கெல்லாம் மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஷர்ட்டோட கலர் இருக்குல்ல, இது அப்பட்டமாக அப்படியே தெரிஞ்சிருச்சுன்னா பழைய ஃபோட்டோன்றதை கண்டுபிடிச்சிருவாங்கன்னு இந்த ஃபோட்டோவில் கொஞ்சம் கலரை ஏற்றிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ அதனால தான் இந்த நேரத்தில் இருந்த இந்த ஷர்ட் ஏதோ பியூர் ஒயிட் மாதிரி இந்த ஃபோட்டோவில் எப்படி காட்சி அளிக்கும். இவ்வளோதான் மக்களே. ஸோ இந்த ஃபோட்டோ ஒரிஜினல் கிடையாது, ஃபேக்கான ஃபோட்டோ. பல பேருக்கு இருந்த ஐயம் இப்போ திருந்திருக்கும் நம்புகிறேன். தொடர்ந்து கான்டென்ட்ல ட்ராவல் பண்ணலாம். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் இருக்குல்ல, இந்த இயக்கத்தை சேர்ந்த ஒரு முன்னாள் போராளி. இவர் பேர் அரவிந்தன். இவர்கிட்ட இந்த கேள்வி முன்வைக்கப்பட்டுச்சு. என்னங்க இது போல மேதகு பிரபாகரன் அவர்கள் உயிரோடு தான் இருக்காரு, மிக விரைவிலேயே மக்கள் முன்னாடி தோன்றுவார்ன்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க அந்த களத்துல நின்று போரிட்டவங்க, நீங்க சொல்லுங்க எது உண்மை அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, நாம எல்லாம் ஏத்துக்க வேண்டிய கசப்பான ஒரு உண்மை என்னன்னா அண்ணன் பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இல்லை அப்படின்னு சொல்றாருங்க. களத்துல இருந்தவர் சொல்ற விஷயம் அது. ஒவ்வொரு முறையும் அண்ணன் வர்றாரு வர்றாருன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இது எப்படி இருக்குன்னா பிள்ளைய கிள்ளி விட்டுட்டு தொட்டில ஆட்டி விடுற மாதிரி இருக்குன்னு இந்த முன்னாள் போராளியே சொல்றாரு. பிரபாகரன் அவர்கள் உயிரோடு தான் இருக்காரு அப்படின்ற கிளைமை எதிர்த்து பல பேரும் பல கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்களே. இந்த வரிசையில இணைஞ்சிருக்கவர் தான் தமிழ் தேசிய பேரியக்கத்தோட தலைவரான பெ மணியரசன் அவர்கள். இவர் என்னென்ன சொல்றாருன்னா, பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இருக்காருன்னா அதுக்கு அர்த்தம் அவரு அந்த இறுதி கட்ட யுத்தத்தினப்ப தப்பிச்சு போயிருக்காருன்னு அர்த்தம். ஸோ இது போலதான் ப்ரொஜெக்ட் ஆகுது. இது அவரோட பெருமதிப்பை சிதைக்கிற மாதிரி இருக்குங்க. அங்க மக்களுக்காக போரிட்ட ஒருத்தர் எப்படி தப்பிச்சு போயிருப்பாரு, அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு இவர் சொல்றாரு. இல்லாத புலிகள் அமைப்பு மேல திரும்ப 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 இந்திய அரசு தடை விதிக்கிறதுக்கு பழ நெடுமாறனோட இந்த அறிக்கை ஒரு வாய்ப்பா இருக்கும்னு அவர் சொல்லியிருக்காரு. முதல்ல புலிகள் அமைப்புல pazha nedumaran அவர்கள் என்னவா இருந்தார் அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறாரு. இயக்கம் இருக்கும் போதும் சரி, இப்ப இல்லாத போதும் சரி, இந்த இயக்கம் சார்புல pazha nedumaran அவர்களுக்கு பெருசா அதிகாரம் எதுவும் கொடுக்கப்படலைங்க. அதுவும் இந்த இயக்கத்தோட முடிவுகளை வெளியிடுற அதிகாரம் கூட அவருக்கு கிடையாது. இது ஆக்சுவலா ஒரு கட்டமைப்பை வச்சிருந்தாங்க அவங்க. அதிகாரப்பூர்வ தகவல்களை யார் யார் வெளியிடணும், என்னென்ன தகவல்களை அவங்க வெளியிடணும்னு சொல்லிட்டு வரையறை இருக்கும். அப்படி இருக்கிறப்ப இந்த இயக்கம் உயிர்ப்போடு இருக்கும் போது கூட இவருக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்படலை. ஸோ இப்போ மட்டும் எப்படி இதெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு கேட்கிறாரு. அண்ட் இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க, இதை யோசிச்சு பார்க்குற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலாக pazha nedumaran அவர்கள் வெளியிட்டிருந்த அறிக்கையை நாமளே ஃபுல்லாக கவர் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க நம்புறேன். சர்வதேச சூழலும் இலங்கையில் ராஜபக்சே ஆட்சியை வீழ்த்தும் அளவுக்கு வெடித்து கிளம்பி இருக்கிற சிங்கள மக்களின் போராட்டங்களும் தமிழீழ தேசிய தலைவர் அவர்கள் வெளிப்படுவதற்கான உகந்த சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. இந்த சூழலில் தமிழீழ தேசிய தலைவர் prabhakaran அவர்கள் நலமுடன் இருக்கிறார் என்கிற நற்செய்தியை உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களுக்கு உறுதியாக தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இதுவரை அவரை பற்றி திட்டமிட்டு பரப்பப்பட்ட யூகங்களுக்கும் ஐயங்களுக்கும் இது முற்றுப்புள்ளி வைக்கும் என்று நம்புகிறோம். தமிழீழ மக்களின் விடியலுக்கான திட்டத்தை விரைவில் அவர் அறிவிக்கவிருக்கிறார். தமிழீழ மக்களும் உலக தமிழர்களும் ஒன்றுபட்டு நின்று அவருக்கு முழுமையான ஆதரவினை அளிக்க முன்வருமாறு வேண்டுகிறோம். விடுதலை புலிகள் வலிமையாக இருந்த காலம் வரை இந்தியாவுக்கு எதிரான நாடுகள் எதையும் தங்கள் மண்ணில் காலூன்ற அனுமதிக்கவில்லை. இந்தியாவுக்கு எதிரான நாடுகள் எதனுடனும் எந்த காலகட்டத்திலும் எத்தகைய உதவியும் பெறுவதில்லை என்பதில் தமிழீழ தேசிய தலைவர் prabhakaran அவர்கள் மிக உறுதியாக இருந்தார். தற்போது இலங்கையில் ஆழமாக காலூன்றி இந்திய எதிர்ப்பு தளமாக அதை ஆக்கும் முயற்சியில் சீனா ஈடுபட்டுள்ளதையும், இந்துமா கடலின் ஆதிக்கம் சீனாவின் பிடியில் சிக்கும் அபாயம் இருப்பதையும் எண்ணி பார்த்து அதனை தடுக்கும் வகையிலான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என இந்திய அரசை வேண்டுகிறோம். இந்த முக்கியமான காலகட்டத்தில் தமிழக அரசும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் தமிழக மக்களும் ஒன்றுபட்டு நின்று தமிழீழ தேசிய தலைவர் prabhakaran அவர்களுக்கு துணை நிற்குமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அதுல ஒரு இடம் வரும், இந்த வெளிநாடுகளோட காலூன்றல் இருக்குல்ல, இது prabhakaran அவர்களால் தடுக்கப்பட்டதா அவர் சொல்லியிருப்பாரு. அந்த விஷயத்தை மேற்கோள் காட்டி தான் இந்த இடத்துல மணியரசன் என்ன சொல்றாருன்னா, நெடுமாறன் அறிக்கையில இந்தியாவுக்கு prabhakaran விசுவாசமா இருக்கா மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த அறிக்கை இதை தான் பறைசாற்றுது. இந்த அறிக்கை நம்பகத்தன்மை உடையதா இல்ல, தக்க ஆதாரம் இல்லாம இது போல விஷயங்களை சொல்லலாமா அப்படின்னு கேட்டுட்டு இது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு சொல்றாருங்க. இந்த ஆபத்தானது சொல்லி முடிச்சிடல, அதுக்கப்புறம் ஒரு விஷயத்த சொல்லி விளக்குறாரு, எதுக்காக இது ஆபத்தானது நான் சொல்றேன்னு சொல்லிட்டு. அதாவது prabhakaran அவர்கள் உயிரோடு இருக்காரு, திரும்பவும் வெளியே வரப்போறாரு, பொதுமக்கள் முன்னாடி தோன்ற போறாரு அப்படின்ற விஷயத்த தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் அப்படியே நம்பிட்டாங்க அப்படின்னா அவங்க உற்சாகம் அடைஞ்சு எதையாவது செய்ய போக, புரிஞ்சிருக்க நம்புறேன், அதை நான் இன்னும் டீப்பாக சொல்ல விரும்பல. ஓகே, அவங்க ஏதாவது செய்ய போக இது ஒரு கட்டத்தில் அரசுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி பயங்கரவாத அமைப்பை ஆதரிக்கிறீங்களா அப்படின்னு இந்த தமிழக இளைஞர்களை நோக்கி அரசு திரும்ப வாய்ப்பு இருக்கு, அந்த இளைஞர்கள் கைதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இவரோட கருத்துக்கு அடுத்தபடியா KS அழகிரி அவர்கள் இருக்காங்களா, தமிழக காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர், இவர்கிட்ட செய்தியாளர்கள் கேட்டாங்க, சார் இது போல மேதகு prabhakaran அவர்கள் உயிரோடு இருக்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவர் சர்க்காசமா ஒரு பதிலை கொடுத்திருந்தாருங்க. அதாவது prabhakaran அவர்கள் உயிரோடு இருந்தா மகிழ்ச்சி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்றது காங்கிரஸ் கமிட்டி தலைவர், ஓகேவா? ஸோ இந்த சொல்ற வார்த்தைகளுக்கும் அந்த கட்சிக்கும் இடையில என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு வரலாறு அறிஞ்சவங்களுக்கு புரியும் நம்புறேன். வந்தா நான் சந்திப்பேன் அப்படின்றாரு. அண்ணன் வந்தா சொல்லுங்க நான் சந்திக்கிறேன் அப்படின்றாருங்க. இப்படிதான் பேசினாரு. அண்ணன் தான் மென்ஷன் பண்ணார் அவரு. அந்த வீடியோ பாருங்களேன்.
சார், விடுதலை புலிகள் தலைவர் prabhakaran உயிரோடு இருக்கிறார், விரைவில் தோன்றுவார் அப்படின்னு 14 வருஷங்களுக்கு பிறகு இந்த மறுபடியும் இந்த பேச்சு வந்திருக்கு.
நான் என்ன சொல்றேங்க, ஒருத்தவங்க உயிரோடு இருக்கிறாங்கன்னு சொன்னா மகிழ்ச்சி தான். அப்படி வந்தாங்கன்னா நானும் போய் பார்த்துட்டு வரேன். அதில் ஒன்றும் எனக்கு ஒன்றும் மாற்றுக்கிறது
இல்ல, காங்கிரஸ் வந்து தீவிரமா.
இல்லை. நான் என்ன சொல்ல வரேன், நாங்கள் அதில் ஒன்றும் தலையிட்டுலாம் சொல்லலை. இருந்தாருன்னா மகிழ்ச்சி, நானும் பார்க்குறேன். அண்ணனை காட்ட சொல்லுங்க, நாளைக்கு போகிறேன்.
எங்கேயோ ஏதோ ஒன்று நடக்கும், ஆனால் அது இன்னொரு இடத்துல பெரிய பூகம்பத்தை கூட ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்களே. கிட்டத்தட்ட ஒன்னோட ஒன்று தொடர்பு உள்ள மாதிரி பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் மாதிரி வச்சுக்கோங்களேன். எதுக்கு அதை சொல்றேன்னா, pazha nedumaran அவர்களோட பேச்சும் அறிக்கையும் இந்த prabhakaran உயிரோடு இருக்கிறதா கிளைம் பண்ணியிருக்க அந்த ரெண்டு விஷயங்கள் இருக்குல்ல, இது இலங்கையில இருக்க மக்கள் மத்தியில தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறதாவும் சர்வதேச நிபுணர்கள் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, இந்த இலங்கையோட வடகிழக்கு பகுதிகள் இருக்குல்ல, இங்க முன்னாடி இருந்த மாதிரி இராணுவ நடமாட்டம், இந்த இராணுவ நடவடிக்கைகள் இப்போ அதிகமாக இல்லை. சமீபத்தில் நடந்து முடிஞ்ச அந்த மக்கள் புரட்சி இருக்குல்ல, அதுக்கப்புறம் அதிகமாக கிடையாது. இதுக்கு பிரதான காரணமே அதிபர் ரணில் விக்ரமசிங்க இந்த பகுதியில் இராணுவ நடவடிக்கையை குறைச்சி உத்தரவு பிறப்பிச்சிருந்தாரு. ஸோ இதனால தான் இப்போ இந்த பேச்சு அடிபட்டு இருக்குல்ல, prabhakaran அவர்கள் உயிரோடு தான் இருக்காருன்ற பேச்சு. இது மட்டும் இலங்கை அரசுக்கு ஒரு தலைவலியாக மாறிடுச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, திரும்பவும் இந்த குறைச்ச இராணுவ நடவடிக்கைகளை அதிகமாக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பகுதியில் இருக்க மக்கள் மீது கெடுபிடிகள் பழைய மாதிரி வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லாமல் போயிடும். இந்த வீடியோவை இலங்கையில வசிச்சுட்டு இருக்க தமிழர்கள் பல பேரும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க நம்புறேன். அங்கே நிலைமை என்னன்றதை பற்றி நீங்கள் எங்களுக்கு தெரிவிச்சிங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயத்த மக்கள் முன்னாடி நாங்கள் கொண்டு வரோம். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை மேதகு prabhakaran அவர்கள் உயிரோடு தான் இருக்காருன்ற விஷயம் மட்டும் உண்மையாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இருக்க வாய்ப்பு இல்லை தான், எல்லாருமே அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கும். ஒருவேளை உண்மையாயிடுச்சு அப்படின்னா உலக அரசியலே மாறும் சூழல் ஏற்படும். ஏன்னா ஆசியால மிகப்பெரிய ஒரு தனிப்பட்ட தலைவராக உருவெடுத்தவர் தான் prabhakaran அவர்கள். அவரை மாதிரி ஒரு இராணுவ கட்டமைப்பை வேற எந்த தனிநபராலையும் உருவாக்கவே முடியாதுன்னு உலக நாடுகளே பார்த்து உச்சி கொட்டின ஒரு தலைவன் தான் prabhakaran அவர்கள். அப்பேற்பட்ட ஒரு ஆளுமை திரும்ப I am பேக்னு சொல்லிட்டு வந்து நின்னாருன்னா எப்படிங்க இருக்கும்? இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்றதான் அவரை ஃபாலோ பண்ற ஒவ்வொரு பக்தர்களோட பிரதான நோக்கமா இருந்துகிட்டு இருக்கு. ஆனா பெரும்பாலான அரசியல் கட்சி தலைவர்களும் நிறைய சர்வதேச அவதானிகளும் தெளிவா சொல்றாங்க, அவர் உயிரோடு இருக்க வாய்ப்பே இல்லை, அவர் இறுதி போர்ல இலங்கை மண்ணிலேயே கொல்லப்பட்டார்னு சொல்லிட்டு. பார்க்கலாம் காலம் என்ன சர்ப்ரைஸ் நம்மளுக்கு வச்சுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், எதையும் அரசியலாக்குற இந்த பகுதிகளில் இதுவும் அரசியலாகும். prabhakaran அவர்கள் பேரை வச்சும் அரசியல் பெருசாக நடத்தப்படும். இப்போ இந்த உயிரோடு இருக்கிறதா கிளைம் பண்ணியிருக்காங்களே, இது எதுக்காக இந்த நேரத்தில் கிளைம் பண்ணுறாங்கன்ற கேள்வியே பெருசாக முளைச்சு நின்றுக்கிட்டு இருக்கு. அதுக்கு மத்தியில் இந்த விவகாரமும் அரசியலாகப்பட்டுச்சுன்னா ஆச்சரியப்படுறது கிடையாது. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், srilanka மிலிட்டரி தெளிவாக சொல்லிட்டாங்க, இது போல prabhakaran அவர்களை கொன்னதுக்கான ஆதாரங்கள் எங்ககிட்ட இருக்கு. அதுலேயும் குறிப்பாக இந்த டிஎன்ஏ ஆதாரம் இருக்குல்ல, அதுவும் நாங்கள் வச்சிருக்கோம், நாங்கள் நிரூபிக்க தயார், அவர் உயிரோடு இல்லைன்றதுல நாங்கள் இப்போ இருக்க தீர்க்கமாக இருக்கோம்னு srilanka சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆதாரம் வெளிப்படுத்தப்படுதான்னு பார்க்கலாம். ஓகே, நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மேதகு prabhakaran அவர்களோட குடும்பத்தினரை தேடுற வேலையை இப்போ பல பேர் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அவர் உயிரோடு இருக்கிறதா அந்த கிளைம் பெருசாக இப்போ உலகம் முழுக்க பேசப்பட்டு இருக்குல்ல, இதில் உண்மைத்தன்மையை என்னன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காகவே prabhakaran அவர்களோட உறவினர்கள் யாராவது இந்த ஜெர்மன்லயோ யூகேலயோ கனடாலேயோ எங்கே இருக்காங்களோ அவங்கள தேடி அவங்க கிட்ட பேச்சு கொடுத்து உண்மையை எப்படியாவது பெற்றுக்கணும், நாம ஆஸ்வாசப்பட்டுக்கலாம் அப்படின்ற எண்ணத்திலேயே பல பேர் தேட ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. இது எங்கே கொண்டு போய் என்ன விஷயங்களை விட போகுதுன்னு தெரியல. தமிழக அரசியலில் மாற்றம் எதனா ஏற்பட வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்க வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா இலங்கை உள்நாட்டு போர் போயிட்டு இருந்தப்பவும் சரி, அது நடந்து முடிஞ்ச அப்பயும் சரி, எலெக்ஷன் ரிசல்ட்டில் எந்த பாதிப்பும் பெருசாக ஏற்படலை. ஸோ அதை வச்சு தான் சொல்கிறேன். அப்படி இருக்கிறப்ப இந்த காலகட்டத்தில் இந்த விஷயம் இப்போ பேசப்பட்டுட்டு இருக்குன்னா இதுக்கு பின்னாடி அரசியல் மேபி இருக்கலாம், மேபி தான் அதுவும் பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதில் தீர்க்கமாக இருக்கும். பார்க்கலாம் என்னென்ன விஷயங்கள் இதுக்கப்புறம் அப்டேட்ஸே கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.